வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் கணக்கில் நம்ம ஜாதகம் பார்த்துட்ருக்கோம், ஜாதக விளக்கு பார்த்துட்ருக்கோம். இப்போ 10வது ஜாதகத்தை பார்க்கலாங்க. 29/10/1999 பிறந்த ஜாதகம். கிட்டத்தட்ட 26 வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமைங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க. என்ன ராசி? மிதுன ராசியில் பிறக்கிறீங்க. என்ன கிழமைனா வெள்ளிக்கிழமை. கூகா சா ஞா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இதே நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, வெள்ளிக்கிழமை ஒருத்தன் பிறந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தான்னா சுக்கிரன் ராகு. சுக்கிரன் ராகுனாவே தனலாபத்துக்கு சொந்தக்காரன். பெண்கள் உங்களை தேடி வருவாங்க. அவங்கனால நிறைய லாபம் உண்டு. பெண் நண்பர்கள்னால நிறைய லாபம் உண்டு. அளவுக்கு அதிகமான பெண் நண்பர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? வண்டி வாகனத்துக்கு சொந்தக்காரன், வீட்டுக்கு சொந்தக்காரன், அவன் பிறக்கும் போதே ஒரு வருமானத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்லாம் கூட எடுத்துக்கலாம். சரி, பஞ்சமி திதி தேய்பிர பட்சத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. பிறக்கும்போது ராகுவோட சாரம் தசாபுத்தி ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தது குரு தசை 16 வருஷம், சனி தசை 19 வருஷம். இப்போ ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு சனி தசை ஓடிட்டு இருக்கலாம், இல்லைன்னா குரு தசையே ஓடிட்டு இருக்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டு தசையில் ஒரு தசை. இந்த சனி தசை இப்போ ஓடிட்டு இருக்குது அப்படின்னா 19 வருஷம் சனி தசைங்க. சனிக்கு ஆகாதவன் யாரு அப்படின்னு பார்த்தா அவன் அப்பன் சூரியனே ஆக மாட்டான். அப்போனா சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் நல்லாவே பாதிக்கப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, சிம்ம லக்னம் மட்டுமா அப்படின்னா கடக லக்னமும் பாதிக்கப்படும். இன்னும் ரெண்டு லக்னமும் இருக்குங்க. மிதுன லக்கணத்துக்காரங்களும் பாதிக்கப்படுவாங்க, கன்னி லக்கணத்துக்காரங்களும் பாதிக்கப்படுவாங்க. கிட்டத்தட்ட 4 லக்கணக்காரங்க இதில் பாதிப்பில் இருக்காங்க இந்த 19 வருஷம். குடும்ப சண்டை, பிரச்சனை, கடன், நோய் நொடி. நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் பழைய சாப்பாடை ஒரு கையை புழிஞ்சு காக்கைக்கு வச்சுட்ருங்க. நோய் நொடி கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். காக்கைக்கு வச்சா நிவர்த்தி ஆகுமாய்யா அப்படின்னா அப்படி இல்லை. யாருக்கெல்லாம் சனி தசை நடக்குதோ அவங்க வீட்டை சுற்றி தான் காக்கா போயிட்டு இருக்கும். அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தவங்களுக்காவது அது நடக்கும். நடக்காமல் அவங்க வீட்டை தேடி காக்கா வராது. காக்கா வருதுன்னா சுடுசோறு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடும். எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பிட்ற காக்கா நீங்கள் பழைய சோறு வச்சு பாருங்கள், பெருசாக ஒரு முதல் தடவை வரும்போது கூப்பிடும். அதை வாயில் வச்சதுக்கப்புறம் செண்டி பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது யாரையும் கூப்பிடாது, அதுவும் சாப்பிட வராது. காக்கா வரலைன்னாவே உங்கள் வீட்டை சனி பார்க்க மாட்டான். அதனால பிரச்சனையிலேருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, இந்த சனி தசை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் தலைமுழுகிட்டு வாங்க. ஏன்னா சனிக்கு உண்டான தோஷமே நிவர்த்தியாச்சு, உங்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்காது.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, நாடி முறைப்படி இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஆண் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, நல்ல கோவக்காரன், ரோசக்காரன், இவன்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா நீட்டாக செஞ்சிருவாயா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. நீங்களாம் தான் ஸ்பீடாக போகிறது, ஹெல்மெட்டை போட்டுக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். மனைவி கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்படக்கூடிய அமைப்புக்கு போகிறாங்க. கொஞ்சம் நோயாளி தன்மையாக இருக்கலாம். சரிங்களா? சில சமயம் பார்த்தீங்கன்னா, உறுப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். உங்களுக்கு இடது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், வீட்டு அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கலாம். தந்தை நல்லா படித்தவங்களா இருக்கக்கூடிய அமைப்பை சில சமயம் கொடுக்கும். நீங்களும் புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் டிரைவிங் சம்மந்தப்பட்டதும் உங்களுக்கு நல்ல லாபம். அடுத்தவங்களோட டிரைவராக போகிறவங்க இவங்க தான். இல்லைன்னா சொந்த வண்டி வாங்கி இதில் டிரைவராக ஓட்டிட்டு இருக்கவங்க இவங்க தான். சரிங்களா? சில பேர் வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்வாங்க, அவங்களும் இவங்க தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் ஜாதகத்துக்கு உண்டான பலனாக எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா, அவங்களுக்கும் நோய் நொடியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. சில பேர் டீச்சராக இருக்க வேண்டிய சூழ்நிலை, அரசு உத்தியோகத்தில் உட்காந்தாங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கணவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவனாக இருப்பான். அதனாலேயே அவனுக்கு வேண்டாத கெட்ட பேரையும் சந்திப்பான் உங்களோட கணவன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மாமனார் மாமியாரோட உங்களால் சேர்ந்து வாழ முடியாதுங்க. சனியோட செவ்வாய் சேர்ந்தாவே அவங்களுக்கு அந்த பிரச்சனை கொடுக்கும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பீரியட் சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் இது கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதில் குழந்தை பாக்கியத்துக்கு சில சமயம் பிரச்சனையை கொடுக்கலாம். உங்கள் ஜாதக ரீதியாக லக்னம் மாறும்போது பார்த்தீங்கன்னா இதோட பலனும் மாறும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, உங்களுக்கு உண்டான துல்லிய டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் தெளிவாகவே சொல்லலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, வேறு ஜாதக ரீதியாக ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.